சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தை இடிக்கும் பணி 7வது நாளாக இன்றும் தொடர்ந்து நடைபெறுகிறது. கட்டிடத்தின் உறுதித்தன்மை நிலைகுலைந்து போய்விட்டதால் மிக அருகில் சென்று இடிப்பு பணிகளை மேற்கொள்ள பணியாளர்கள் அச்சப்படுகின்றனர். இடிப்பு பணி இன்னும் எத்தனை நாட்களில் முடியும் என்பது பற்றி நமது செய்தியாளர் குதுப்தீன் தரும் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
சென்னை தியாகராய நகர் உஸ்மான் சாலையில் இருக்கக்கூடிய சென்னை சில்க்ஸ் ஜவுளிக்கடை கடந்த 31ஆம் தேதி மிகப்பெரிய தீ விபத்தில் சிக்கி முழுமையாக தீக்கு இரையானது. அடுத்த நாள் வரையும் தீயணைப்பு வீரர்கள் கடுமையாக போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்து காரணமாக இப்பகுதி அபாயகரமான பகுதியாக அறிவிக்கப்பட்டது. 2ஆம் தேதி முதல் கட்டிடத்தை இடிக்கும் பணியை மாநகராட்சி தனியார் நிறுவனத்துக்கு ஒப்படைத்து கட்டிடத்தை இடிக்கும் பணி தொடங்கியது. ஜாக்கட்டர் என்ற நவீன இடிப்பு உபகரணம் மூலமாக கட்டிடத்தை சிறிது சிறிதாக இடிக்கும் பணி கடந்த 6 நாட்களாக நடைபெற்றது. நேற்று மாலை லிஃப்ட் அமைந்திருந்த பகுதி இடிந்து விழுந்ததால் அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளில் அதிர்வு உணரப்பட்டது. அது மட்டுமல்ல, ஜாக்கட்டர் இயந்திரத்தின் மீதும் இடிப்புகள், அதாவது கட்டிடம் இடிந்து விழுந்ததால் பாதிப்பு ஏற்பட்டது. அதனால் இடிக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டு மீண்டும் நேற்று மாலை பணி தொடங்கியது. தற்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் அகற்றி மேடாக்கி ஜாக்கட்டரை எளிதாக கொண்டு சென்று மீதம் இருக்கக்கூடிய பகுதிகளை இடிப்பதற்கு ஏதுவாக பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த இடிப்புகளை அகற்றும் பொழுது தூசி பரவுவதால் அது மற்ற குடியிருப்பு வாசிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல் இருப்பதற்காக தண்ணீர் அடிக்கப்படுகிறது. அருகிலேயே கட்டிடங்கள் இருப்பதால் சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தை இடிக்கும் பொழுது அருகில் இருக்கக்கூடிய கட்டிடங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக மிக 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 மெதுவாக இந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாநகராட்சி அதிகாரிகள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் குறிப்பிடும் பொழுது இன்னும் ஒரு சில தினங்களில் என் இடிப்பு பணி முழுவதுமாக முடிந்துவிடும் என்று சொல்கிறார்களே தவிர குறிப்பிட்ட காலவரையை திட்டவட்டமாக அவர்களால் சொல்ல முடியவில்லை. இடிக்கக்கூடிய கால அளவை பார்க்கும் பொழுது, மெதுவாக அவர்கள் செய்யக்கூடிய பணிகளை பார்க்கும் பொழுது இன்னும் 15 நாட்களுக்கு மேல் இந்த இடிப்பு பணி தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கட்டிடத்தினுடைய உறுதித்தன்மை முழுமையாக நிலைகுலைந்து விட்டதால் அதுவே சில பகுதிகளில் தானாக இடிந்து விழக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. அதனால் அதிக அளவில் நெருங்கி கட்டிடத்தை இடிக்கும் பணியை மேற்கொள்வதற்கு இடிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் தயக்கம் காட்டுவதையும் பார்க்க முடிகிறது. ஒளிப்பதிவாளர் சரவணனுடன் குதுப்தீன், News 7 Tamil, சென்னை.